சினிமா உலகில் அனைத்தும் களம் கண்ட நம் இளைய தளபதி விஜயாக இருந்து இன்னைக்கு தளபதியாய் உயர்ந்து நின்று 60 படத்தை நெருங்கும் அளவிற்கு இருக்கும் விஜய் சினிமாவை விட்டு ஓய்வெடுக்கும் சூழ்நிலை தன் அரசியல் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. இது ரசிகர்களுக்கு சினிமாவை ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அரசியலில் விஜய் வந்து வந்து நிற்க போறது, அரசியலில் வந்து புதிய வாழ்க்கையை தொடங்கியிருக்கும் போது ரசிகர்கள் அதை மனதை தேர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் தளபதி விஜய்க்கு ரொம்ப சப்போர்ட்டுக்காக இருக்கிறார். கடந்த சில நாட்கள் சமீபத்தில் அவர் ஒரு மேடையில் பல அரசியல்களை சீண்டி இருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் அவர் வந்து அரசியலை சீண்டவில்லை, பல பிரதிநிதிகளை சீண்டி இருப்பதும் அவருடைய சில விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பதை தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.
தளபதி விஜய் இடையில் முக்கியமான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட போது மக்கள் ஆரவாரம் கூட்டங்களும் அவருடைய வரவேற்புகளும் ரொம்ப அமர்க்கலமாக இருக்கப்பட்டது. அந்த சூழ்நிலைதான் விஜய் அவருடைய பேச வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்த போது பேசிய சில வார்த்தைகள் உங்கள் முன் நான் சொல்லப் போகிறேன். அதின் சில கருவுகளும் கருத்துக்களை தான் நமக்கு இங்கே பேசப் போகிறோம். அவர் சொல்வது சில விஷயங்களில் எடுத்துக்காட்டாக சொன்னாலும் அதுதான் இங்கே நடக்கிறது என்பதை உண்மையாக சொல்லியிருக்கிறது தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லப் போகிறேன். அவர் மேடையில் பேசும்போது மக்களுக்கு சொல்கின்ற ஒரே கருத்து என்னன்னா, சோசியல் மீடியாக்களில் இப்போது பல பேர்கள் வந்து நல்லது பண்ணாலும் அவர்களை கெட்டதா போடுறது, கெட்டது பண்றவங்களை நல்லதா போடுறது, இப்படி சோசியல் மீடியாக்களில் மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருப்பதை மக்கள் நீங்க யாரும் அதை நம்பாமல் இருப்பதுதான் உண்மையானது அப்படி என்று சொல்கிறார். இதை சுட்டி காட்டும் போது நிச்சயம் சோசியல் மீடியாவில் அவரை பற்றி வதந்திகள் வந்திருக்கிறது. அதை பற்றி அவர் பேசல, ஆனால் அதை பற்றி நமக்கு நினைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு பேச்சு தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி நமக்கு கட்டாயம் நினைக்க வேண்டும். ஏன்னா சில நடிகைகளிடம் அவர் பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகி பேசப்பட்டது சோசியல் மீடியா. இது மட்டுமல்ல, சோசியல் மீடியாவில் பல யூடியூபர்கள் வந்து கெட்டது பண்றவங்களே நல்லதா வைத்து பேசுறதும், நல்லது பண்றவங்களே கெட்டதா வைத்து பேசுறது மாட்டி பேசுறது உண்மையிலே அவர் சொன்ன வார்த்தை உண்மைதான். அதுதான் இன்னைக்கு யூடியூப்பில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல காரணங்களை அவர் வலியுறுத்தியிருப்பது நம் தமிழக மக்களுக்கு, தமிழக நெஞ்சங்களுக்கு அடுத்து 26ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சில வார்த்தைகள் என்று நமக்கு சொல்லலாம். அதை நமக்கு கண்டுபிடித்து கடைபிடிக்கலாம். இப்பேற்பட்ட சில விஷயங்களை அவர் உணர்த்துவது, எலெக்ஷன்ல வந்து ஒரு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வந்து நான் வெற்றியடையணும், எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய கட்சிக்கு நீங்கள் ஆறுதல் கொடுங்க என்று அவருக்கு அதுக்காக வேண்டி அவர் பேசிய வார்த்தைகள் அல்ல.
மக்களுக்கு நலனுக்காகவும் மக்களுக்கு நல்ல விதமான செயற்கோள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் சில வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்கிறார். அதற்காக அரசியல் பிரதிநிதிகளும் நம்மளை தாக்கி பேசுகிறார், நம் கட்சியை தாக்கி பேசுகிறார், நம் அரசியல் வாழ்க்கை பற்றி பேசுகிறார் என்று நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீர்கள். இங்கு அரசியலில் பல மாற்றங்கள் உருவாக வேண்டும் என்பதற்கான நோக்கம் எல்லா மக்களுக்கும் இப்போது வந்திருக்கிறது. அந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், புதிய ஆட்சிகளும் புதிய வரலாறுகளும் இங்கே நம் தமிழ்நாட்டில் படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நமக்கு எல்லோரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக புதிய ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக, வரவேற்போம் என்பதற்காக வேண்டி சில கருத்துக்களை ஒவ்வொரு அரசியல் பிரதிநிதிகளும் நமக்கு வெளியே கொண்டு வரலாம். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் இவர் மேடை ஏறி சில கருத்துக்களை மக்கள் முன் தெரியப்படுத்தியிருக்கிறார். இது அவர் தெரியப்படுத்தும் முன் மக்களும் உஷாராகத்தான் இன்னைக்கு இருக்கிறது. கடந்த பாராளுமன்ற எலெக்ஷனிலே நமக்கு பார்த்திருக்கிறோம், மக்கள் எவ்வளவு கவனமாக இருந்து நம் ஓட்டு எலெக்ஷனை தமிழ்நாட்டில் பிஜேபி வளரவிடக்கூடாது என்பதற்கான ஒரு நோக்கத்தை நமக்கு புரிந்திருக்கிறோம். இப்படி பல ஆட்சிகள் இங்கே நமக்கு முனைப்பில் வருவதை என்பதை பிஎமான மோடிக்கு மக்கள் ஆட்டம் காட்டியதை அவர் மறந்திருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம் தமிழ்நாட்டில் பல நெஞ்சங்களை கொண்ட நம் திமுக அரசும் மாபெரும் வெற்றியை பெற்றதும் நமக்கு மறந்திருக்க முடியாது. இந்த வெற்றியின் முனைப்பின் முன்னாடி நம் தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜயின் கட்சி எப்படி முன்னோக்கி செல்லப் போகிறது என்பதை நமது கட்சியின் சிலை மூலமாக, இந்த நாட்டின் பண்பாடுபட்ட மூலமாக நமக்கு பொறுத்திருந்துதான் அனைத்தை பார்க்க வேண்டும். அதுவரைக்கும் நமக்கு 2026ஆம் ஆண்டு வரைக்கும் நிச்சயமாக வெயிட் பண்ணி ஆக வேண்டும். அப்படித்தான் இன்னைக்கு இளைய தலைமுறைகள் வளர்ந்து வரும் நிமிடத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு அரசாங்கங்களும் பல முடிவுகளை எடுக்கும் சட்டத்தின் கீழ் நம் மக்கள் ஒவ்வொரு கட்டுப்பட்டு இருக்கிறோம். அதில் மீள வேண்டும் என்றால் நம் ஆட்சிகள் பல மாற்றங்களை உருவாக்குவதற்கு நம் நெஞ்சங்களில் நிறைந்த இந்த தமிழ்நாட்டில் நமக்கு பல விசித்திரமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு நெஞ்சங்களும் ஒவ்வொரு குழந்தைகளும் பதில் சொல்ல காத்திருக்கிறது. அத்தனை குழந்தைகளின் விதையாக விதைக்கிறது நம் ஆட்சிகளின் அரசாங்கங்களும் அதிகாரங்களும் அதிகாரத்தின் பிரதிநிதிகளும். இப்படி பல விஷயங்கள் மக்களுக்குள் விதையாக விதைக்கிறதை நமக்கு என்னைக்குமே மறக்க முடியாது. அதை மறக்கவும் கூடாது என்பதற்கான பல விஷயங்கள் நம் நாட்டில் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. அதற்காக புது ஆட்சி வருவதில் எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் நிச்சயம் நம் ஆட்சிகள் புதியதாக மாற வேண்டும் என்பதை நம்ம யாரும் மறந்திருக்கவும் முடியாது. அப்படித்தான் விஜய் மேடையில் பல எடுத்துக்காட்டான சில விஷயங்களை வைத்துதான் மேடையில் அவருடைய வார்த்தைகளை கொட்டியிருக்கிறார். அதற்காக எனக்கு வெற்றி அடைய வேண்டும் என்பது உள்நோக்கமோ இல்லை சுயமரியாதை இல்லாம சுயநலமாகவோ அவர் சிந்திக்கவில்லை. இங்கு மக்களின் மாற்றங்களை நமக்கு உருவாக்கி கொடுக்கணும். அது பல விதங்களாக இருக்கட்டும், பல வண்ணங்களாக இருக்கட்டும், இங்கு மக்களுக்காக நமக்கு உழைக்க வேண்டும் என்பதை நோக்கத்தில் பல அங்கீகாரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விஜய் பற்றி பல கேள்விகள் எழுகின்றன. பெரிய பெரிய நடிகர்கள் இந்த தமிழ் சினிமாவில் பழம்பெரும் பெரும் நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்து தோத்து போனவர்கள் தான் நிறைய பேர். அப்படி ஒரு சில பேர்கள் சொன்னால் நம்முடைய எம்ஜிஆர், இப்படி ஒரு சில நடிகரைத்தான் இங்கே சொல்ல முடியும். அப்படி சொல்வதற்கிடையில் நம் தளபதி விஜய் இந்த கட்சி மூலமாக நமக்கு எலெக்ஷன் 2026 மூலமாக அவர் வந்து வெற்றி பெறுவாரா அல்லது தோல்வி அடைவாரா, அவருடைய சினிமா வாழ்க்கை மீண்டும் தொடரப் போகிறாரா என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்த்து அவருக்காக சப்போர்ட் கொடுப்பவர்கள் கொடுங்கள், அரசியலுக்கு சப்போர்ட் கொடுப்பவர்கள் கொடுங்கள். இங்கே மக்கள் நலமாக வளர வேண்டும், மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நமக்கு நல்லாட்சிகள் வளர வேண்டும், நல்ல ஆட்சிகள் இங்கே உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தில் சில மனிதர்கள் வருவரை நமக்கு அவர்களை வந்து மதிக்க வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும். இப்படி பல விஷயங்களில் நமக்கு நம் தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வருகிறோம். இத்தனைக்கும் விஜய் முழு உதாரணமாக இருக்கப் போகிறார் என்பதை நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மக்களுக்காக அவர் என்ன இடையூறு செய்ய போகிறார், மக்களுக்காக அவர் என்னவெல்லாம் யோசித்து வைத்திருக்கிறார் என்பது எல்லாமே சஸ்பென்ஸாக இருக்கும். அனைத்து மக்களை பாதுகாக்கப்படுவாரா என்பதை அவருக்கு எந்த இடையூறு இல்லாமல் 2026ஆம் ஆண்டு அவருக்கு புதிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று அனைத்து மக்களும் அவருடைய ரசிகர்களும் நம்பி இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை வீண் போகுமா அல்லது அந்த நம்பிக்கை காப்பாற்றப்படுமா என்பதை நமது கட்சியில், நமது சின்னங்களிலும், நமது அரசியல் கட்சி மூலமாக பொறுத்திருந்து பார்ப்பதே மக்களின் இயல்பாக குணமாக இன்னைக்கு கருதப்படுகிறது. அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சங்களுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சில கமெண்டுகளை பண்ணுங்க. அதை பற்றி நமக்கு விரிவான விளக்கத்தை கொடுப்போம். அனைவருக்கும் என் இனிய வணக்கம். உங்கள் பெஞ்சமின்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.